அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா பஜ்ஜி தான் பொரிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பஜ்ஜிக்கு வந்து தேவையான மாவெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம் ஆல்ரெடி. நம்ம இப்போ வந்து இதில் உருளைக்கிழங்கு பஜ்ஜி தான் செய்ய போகிறோம். உருளைக்கிழங்கு வந்து நம்ம இதில் முக்கி பொரிச்சிடலாம், ஓகேவா? வாங்க நம்ம இது இங்க கொண்டு போகலாம். ஆல்ரெடி உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கோம் பாருங்கள். உருளைக்கிழங்கு ஆல்ரெடி வெட்டி வச்சுருக்கோம். எண்ணெயும் வந்து ஹீட் ஆகிட்டு இருக்கு. நம்ம மாவு அதில் முக் உருளைக்கிழங்கு மாவில் முக்கி பொரிச்சிட வேண்டியதுதான். ஃபஸ்ட்டு எண்ணெய் நல்லா காயட்டும். நம்ம ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து இது உருளைக்கிழங்கெல்லாம் முக்கி பொரிச்சிடலாம், ஓகேவா? ஓகே, எண்ணெய் நல்லா காயட்டும். மாவு வந்து நல்லா இதாக இருக்குது. இப்போ நம்ம எண்ணெய் சூடாயிட்டான்னு பார்ப்போம். எண்ணெய் நல்லா சூடாயிட்டு பார்த்தாலே தெரியும். இப்போ நம்ம உருளைக்கிழங்க வந்து பஜ்ஜி மாவில் முக்கி பஜ்ஜி வந்து சுட்டுறலாம். மாவு நல்லா வெந்துட்டு பஜ்ஜி இது உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்துட்டு இப்போ நம்ம பிளேட்டில் மாற்றிடலாம், ஓகேவா? பார்க்கும்போது நல்லா தெரியும் எவ்வளோ புசு புசுன்னு இருக்குது. இந்த பஜ்ஜியோட சூடாக டீயும் குடித்தா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது பார்க்கும்போதே தெரியும் நல்லா சாஃப்டாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் Five Star YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். ஓகே, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன்.